என் பெயர் கவிந்தர். ஆண்டுகளாக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழனை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க, தரணியை ஆள வைக்க முழு மூச்சாய் உழைக்கும் ஆசிரியர் பெருமக்களை வணங்கி, அறியாமை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனை போல் ஒளி வீச காத்திருக்கும் என் தோழர்களே, தோழிகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி என் தலைப்பில் இறங்கி பேச போகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு விபரீதமாகும் கைபேசி விளையாட்டுகள். கைபேசி கைக்குள் அடங்கும் உலகம். கல்விக்கும் ஆராய்ச்சிக்கும் செய்திகளும் கொத்தி கொடுக்கும் ஒரு அட்சய பாத்திரம். நாடுகள் கடந்து, எல்லையை கடந்து, திசைகள் தாண்டி தகவல் மென் தொடர்பை நமக்கு கொண்டு வந்துள்ள அரிய அதே சமயம் எளிய சாதாரண நம்ம கைபேசி. இதன் பலன்களை, இதனால் விளைந்த நன்மைகளை பட்டியலிட்டால் சீனாவின் பெருஞ்சுவர் போல் நீளும். ஒளி சிந்தும் விளக்கை ஏற்றும் தீக்குச்சி, ஒளி சிந்தும் விளக்கை ஏற்றும் தீக்குச்சி. இப்பொழுது சமூக விரோதிகளிடம் இந்த தீக்குச்சி, குடிசைகளை எரிப்பவருக்கு இந்த தீக்குச்சி பயன்படுவதை நாம் அறிவோம். மருத்துவர் கைகளில் உயிர் காக்கும் கருவி திகழும் கத்தி. இப்பொழுது சமூக விரோதிகளிடம் இந்த கத்தி கொடும்வாளாக மாறும் கொடுமையை நாம் அறிவோம். அமுதத்தோடு விளைந்த நஞ்சு, இதுவே நம் கைபேசி விளையாட்டு ஆகும். 2016ஆம் ஆண்டு புழக்கத்திற்கு வந்த ப்ளூவேல் எனும் கைபேசி விளையாட்டு நாடுகள் தோறும் பரவி பதின்ம வயதினரை அடிமையாக்கி ஆட்டி படைத்தது. பல இளம் பிஞ்சுகள் இந்த கைபேசி விளையாட்டுக்கு அடிமையாகி மூளை சலவை செய்யப்பட்டு உயிரை விட்ட அவலத்தையும் நாம் அறிவோம். அடுத்து வந்த கைபேசி விளையாட்டு பப்ஜி. இது பதின்ம வயதினரை அடிமையாக்கியது. பல இளம் போர்க்களத்தில் சுட்டுத் தள்ளுவது, வெட்டி சாய்ப்படமாகும் இந்த விளையாட்டு இளம் வயதினரை, இளம் வயதின் மனித மனதில் வன்முறையை மெல்லும் கொல்லும் நஞ்சாய் ஊடுருவியதை நாம் மறுக்க இயலாது. இப்படி மெதுவாக வன்முறையை நம் மனதில் விதைக்கும் விபரீதமாகும் விளையாட்டுகள் நாடுகள் தோறும் பரவி கிடக்கின்றன. ஆன்லைன் கிளாஸுக்கு பயன்படுத்தப்பட்ட கைபேசி இப்பொழுது ஆன்லைன் கிளாஸ் நடக்கும் பொழுது அட்டன் பண்ணாமல் அந்நேரத்தில் பெற்றோர்களுக்கு தெரியாமல் விளையாடும் அளவு நமது குழந்தைகள் மனநிலை மாறியுள்ளது. அப்படி என்னதான் இந்த கைபேசி விளையாட்டுகள் இருக்கிறது என்னவெனில், பல மணி நேரம் உட்கார்ந்து நேரம் போவதே தெரியாமல் விளையாடும் அளவு இன்ட்ரெஸ்டிங்காக செட்டப் பண்ணப்பட்டிருக்கும். இக்கைபேசி விளையாடும் மாணவர்கள் அன்ரியலிஸ்டிக் வேர்ல்ட் எது அச்சீவ் பண்ண மன சந்தோஷத்தில் இருப்பார்கள். இவர் யாருடனும் மிங்கிளாக விரும்புவார் இல்லை. இவர்கள் ஒரு நாள் கைபேசி விளையாட்டு அடிக்ஷன் எனப்படும் தன்னிலை தெரியாமல் மூழ்கி விடுவார்கள். ஆக ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்று பாடியவர் பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்று விளையாட்டை எழுதியவர் மகாகவி. ஓடி விளையாடினால் நம் உடலும் உள்ளமும் மேம்படும், ஆரோக்கியம் பெருகும். எதிர்காலத்தில் நோயற்ற வாழ்வை வாழ இளம் வயதில் விளையாட்டுகள் மற்றும் உடற்பயிற்சிகள் அடித்தளமாய் அமையும். மாறாக கைபேசி விளையாட்டுகள் விளையாடி கொண்டிருந்தால் நமது விலை உயிர் மதிப்பற்ற கண் பார்வை பாதிக்கப்படும். CVS என்னும் கம்ப்யூட்டர் விஷன் ஹைட்ரம் சிண்ட்ரம் எனப்படும் கண் பார்வை நோய் ஏற்படும். கண் கருவழி அசையாமல் நிலை குத்தி போய்விடும். கண்ணீர் வறண்டு நாம் பெருந்துன்பத்திற்கு ஆளாகுவோம். ஓடி விளையாடாமல் அறைக்குள்ளேயே அடங்கி கைபேசி விளையாட்டுகள் விளையாடி கொண்டிருந்தால் முதுகு தண்டில் அழுத்தம் அதிகம் ஏற்படும். இவற்றையெல்லாம் எண்ணி பார்த்து நாம் விபரீதம் கைபேசி மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கும் எல்லா விபரீத கைபேசி விளையாட்டும் புறக்கணிப்போம். தெருக்களில், மைதானங்களில், திறந்த வெளிகளில் ஓடி விளையாடி நம் உடல் நலத்தை காப்போம். தெருக்களில், மைதானங்களில், திறந்த வெளிகளில் ஓடி விளையாடி நம் உடல் நலத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.